ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். சதயம், சதய நட்சத்திரத்து அன்பர்களே, கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம் சதயம். இப்போ நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து தான் சனி பகவான் விலகுகிறார். 2ஆம் இடத்திற்குள்ளாக பெயர்வு பெறுகிறார். இதன் மூலம் பாத சனி அமைப்புகளுக்குள்ளாக சதய நட்சத்திரக்காரங்க போகிறீங்க, கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்திற்கான அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா அப்படி ஒன்றும் பெரிய ஏற்றம்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. ஆனால் ஜென்ம ராசியிலிருந்து சனி பகவான் விலகுதல் மிகப்பெரிய நன்மை தான். ப்ரெஷர் குறையும். ஆனால் அந்த நன்மையை அனுபவிக்கிறதுக்கு முன்பே அங்கே ராகு 2 மாதத்தில் உள்ளே வந்துடுவார். இப்போ அதுதான் ஒன்று பேட். பட் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சனியினுடைய பெயர்ச்சி ஒரு 3 விஷயங்களுக்கு உங்களுக்கு நன்மைன்னு நான் சொல்லுவேன். இருந்து வந்த மிக கடுமையான உடல்நல தொந்தரவுகள் குறையும், தீராது. ராகு உள்ள வரதுனால தீராது, அளவு குறையும். ரெண்டாவது, இருந்து வந்த சோம்பல் தன்மை நல்லா குறைஞ்சி போயிடும். ராகு உள்ள வரதுனால ஸ்பீடாயிருவீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களே பொதுவாகவே நிதானமான ஆட்கள். அதில் சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே இதை பண்ணலாமா வேண்டாமா தயக்கம், நிதானமாக இருக்கிறது, உங்கள் பொறுமையினாலே நிறைய விஷயத்தை நீங்கள் இழந்துட்டுருப்பீங்க, தயக்கத்தினாலே நிறைய விஷயத்தை இழந்துட்டுருப்பீங்க, சரிங்களா? தாமதத்தினாலே இழந்திருப்பீங்க. அதெல்லாம் இனிமேல் குறையும். அதனை அடுத்ததாக எதை எடுத்தாலும் ஒரு மனக்குழப்பம், ஒரு முடிவே எடுக்க முடியல, சிந்தனை தெளிவில்லாமல் இருந்தவர்களுக்கு கூட இனிமே கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும், ஒரு கேப் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா உறவுகளுக்கு இடையில ஒரு பெருசாக இணக்கம் இல்லாமல் அப்படியே ஒரு இந்த ஒரு 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருந்திருப்பீங்க, ஒரு ஐயோ பாவங்கிற மாதிரி. அந்த அமைப்புகள் எல்லாம் இப்போ குறையும், அல்லது அதாவது அளவு குறைஞ்சிரும், சரிங்களா? அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் பிணக்குகளும் படிப்படியாக குறையும். ஆக இதெல்லாம் நன்மை. திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். சில தடைகள் இருந்தாலும் தாமதங்கள் இருந்தாலும் இடையூறுகள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி திருமணம் முடியும். குழந்தை பாக்கியமும் நன்முறையில் கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் போக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியிட வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாகாவராயினும் நாகாத்தல் வேண்டும் நமக்கு முன்னவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. தேவையில்லாமல் எதையானும் பேசி பேசி தான் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க, இல்லை ஏதாவது வாக்கு கொடுத்து தான் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று சும்மா சொல்லிவிட்டு போயிடுவீங்க, அது ஒரு வம்பா மாறிடும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் தேவையில்லாத விஷயங்களில் வீண் பேச்சுக்களை தவிர்த்தல் சிறப்பை தரும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுகிறதுனால தான் பிரச்சனை வரும். அதே போல் கொடுக்கல் வாங்கல்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மீண்டு வராது, வாங்கினீங்கன்னா தர்றது சிரமப்படுவீங்க. அதனால் அன்பு நண்பர்களே, கொடுக்கல் வாங்கல்கள் சம்மந்தப்பட்டு கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் உறவுகளுக்கிடையில் ஏதாவது ஒரு கூசல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அது ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சுன்னு எதையாச்சும் ஒரு உறவுகள் சிக்கல், உறவு பிரச்சனைகள் வந்துக்கிட்டும் போயிட்டு தான் இருக்கும். அதை பெரிதுபடுத்திக்கிட்டு குடும்பத்தில் ரொம்ப பெருசாக பிரச்சனையை வளர்த்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிதலோடு மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக வருமான ரீதியாக ஏதோ 4 காசு கையில் கிடைக்கும், ஆனால் சூப்பர் பெரிய முதலீடு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஓப்பனாக சொல்கிறேன், பெரிய வளர்ச்சிக்கான அமைப்பு இல்லை. ஏதோ குடும்பத்தை நகர்த்துறதுக்கான ஓட்டுறதுக்கான அமைப்பு கிடைக்கும். அப்போ தொழில் பண்ணுறவங்க பெரிய முதலீடுகள் உள்வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தப்புன்னு படுற எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பெயர் கேட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஃபுல்ஃபில்லாக முடியாது. அப்போ நிறைவு பெறாமல் எல்லாமே அறகுறையாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் 4 விஷயத்தில் போயிட்டு வாய் வைக்காமல் ஒரே விஷயத்தில் இறங்கி அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்றது மிக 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 நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறவினர்களுக்கோ அப்பப்போ மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஓவராலாகவே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சூப்பர்னு சொல்கிற அமைப்புகளில் இல்லை. அதனால் இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுறது நல்லது. தொழில் பொருளாதாரம் சார்ந்தும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறது மிக மிக நன்மையை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த இன்டர் காஸ்ட், இன்டர் ரிலீஜியன், இந்த பெற்றோர்களினுடைய ஒப்புதல் இல்லாமல் ஓடி போய் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த பாதசனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தாராளமாக அப்படி இருக்கிற நண்பர்கள் அந்த மாதிரி முயற்சிக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். ஆனால் அதை நம்ம சஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரியான திருமண அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் உறுதுணையாக அமையும் அல்லது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, குடும்பம் வரவு செலவு கணக்குகளை நீங்கள் மேக்ஸிமம் பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிதாக ஏற்றத்தை தருவதற்கான அமைப்புகளில் பலமாக இல்லை அப்படிங்கிறத தான் நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க புரிஞ்சுக்கிடணும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, முக்கியமான ஒரு விஷயம், எதை எடுத்தாலுமே இதை நான் பண்ணேன். இப்போ நீங்கள் இந்த கும்பராசிக்காரங்க முழுக்கவுமே எதுலேயும் அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதில் சதய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகள் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது இருக்கிறத வச்சுக்கிட்டு சதய நட்சத்திரக்காரங்க நகர்ந்துக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், இதில் அவிட்டம் 2 3ஆம் பாதம் இருக்குது, சதயம் முழு நட்சத்திரம் இருக்குது, பூரட்டாதி முதல் 3 பாதம் இருக்குது. அதில் இப்போ நம்ம குறிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சதய நட்சத்திரக்காரங்க அகலக்கால் வைக்காதீங்க, தேவையில்லாமல் வாக்குறுதியை கொடுக்காதீங்க. அதே போல் பொருளாதாரத்தில் அதிக முதலீடுகள் போடாதீங்க, உறவுகளுக்கு இடையில எந்த பிரச்சனை இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிருங்க அப்படிங்கிறது தான் சஜஷன். அப்படி போயிட்டீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஓவராலாகவே இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டட்டோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் தான் ஓவராலாகவே கும்பராசிக்காரங்களுக்கு. அது பூரட்டாதின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சதயம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அனுசரித்து போகணும். அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி.